மோசம் போகும், மோசம் போகும், விளை நிலங்கள் மோசம் போகும். மோடியே மோடியே, கார்பரேட் முதலாளிகளுக்கு தானே வேலை பார்க்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, நிமிர்ந்து நிற்கும் உழவர்களை கூலி குறுக செய்யாதே. ஏழை நான் ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. மூன்று வேளாண் சட்டங்களையும் ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், நிலை காக்க போராடுவோம், விவசாய நலம் காக்க போராடுவோம். போராட்டம் இது போராட்டம், மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம். நன்றி, நன்றி.
நன்றி அவர்களே. அடுத்தபடியாக கண்டன கோஷங்களை எழுப்ப மாவட்ட வர்த்தக செயலாளர் பகுருதீன் அவர்களை அழைக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம். விவசாயிகளை அடிமையாக்கும் கார்ப்பரேட் ஆதரவு சட்டங்களை எதிர்ப்போம், எதிர்ப்போம். மோடியே, மோடியே, உணவளிக்கும் விவசாயிகளின் வாயில் அரிசியை போடாதே, வயிறு எரிய விடாதே. சிறு குறு விவசாயிகளுக்கு ஆபத்து, ரேஷன் கடைக்கு ஆபத்து, நெல் கொள்முதலுக்கு ஆபத்து, சேற்றில் உழைக்கும் விவசாயிகளுக்கும் சின்ன சின்ன சந்தைகளுக்கும் ஆபத்து, ஆபத்து. மோடியே, மோடியே, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தரகு வேலையை பார்க்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, நிமிர்ந்து நிற்கும் உழவர்களை கூனி குறுக செய்யாதே. ஏழை எளிய மக்களை கையேந்த வைக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நாடு தழுவிய போராட்டங்களை எண்ணி பார்த்து முடிவெடு, நிலைப்பாட்டை மாற்றிடு. ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. மூன்று வேளாண் சட்டங்களையும் ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம். மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம். நன்றி.
நன்றி பகவதி அவர்களே. அடுத்தபடியாக கண்டன கோஷனை எழுப்ப ஏனங்குடி பொருளாளர் யாசின் அவர்களை அழைக்கின்றோம்.
மோடியே மோடியே, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்காதே. மோடியே மோடியே, உணவளிக்கும் விவசாயிகளின் வாயில் அரிசி போடாதே, வயிறு எரிய விடாதே. போராட்டம் இது போராட்டம், மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம்.
அடுத்தபடியாக
மானங்கெட்ட மோடி அரசு, மதிக்கெட்ட எடப்பாடி அரசு வன்மையாக கண்டிக்கின்றோம். விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் மோடி அரசையும் எடசாமி ராமசாமி அரசையும் கண்டிக்கின்றோம். மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை செய்ய செயல்படாத எடப்பாடி அரசையும் மோடி அரசையும் கடுமையாக கண்டிக்கின்றோம். அந்த அம்மையா இருக்கும்போது மக்களுக்காக பாடுபட்டா. இவன் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க ஏற்பாடு பண்ணும் மோடி அரசையும் நம்ம மோடி அரசையும் எடப்பாடி ராமசாமி அரசையும் கடுமையாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக கண்டன கோஷம் எழுப்ப திட்டச்சேரியின் நகர செயலாளர் இப்ராஹிம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை, விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. மோடியே, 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 கார்பரேட் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்காதே. எதிர்ப்போம், எதிர்ப்போம். விவசாயிகளை அடிமையாக்கும் கார்பரேட் ஆதரவு சட்டங்களை எதிர்ப்போம், எதிர்ப்போம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நன்றி, நன்றி.
நன்றி இப்ராஹிம் அவர்களே. அடுத்தபடியாக கோஷங்களை எழுப்ப மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தொழிற்சங்க வர்த்தக செயலாளர் அன்சாரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். விவசாய அடிமையாக்கும் கார்ப்பரேட் சட்டங்களை எதிர்ப்போம், எதிர்ப்போம். மோடியே, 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 மோடியே. உணவளிக்கும் விவசாயிகளின் வாயில் அரிசி போடாதே, வயிறு எரிய விடாதே. சிறு குறு விவசாயிகளுக்கு ஆபத்து, ரேஷன் கடைக்கு ஆபத்து, நெல் கொள்முதலுக்கு ஆபத்து, சேற்றில் உழைக்கும் விவசாயிகளுக்கும் சின்ன சின்ன சந்தைகளுக்கும் ஆபத்து, ஆபத்து. வேளாண் பொருட்கள் விலை உயரும், விலைவாசி விண்ணை எகிறும், கம்பெனி தீர்மானிக்கும், மோசம் போகும், மோசம் போகும், விலை நிலங்கள் மோசம் போகும். மோடியே, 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 மோடியே. கார்பரேட் முதலாளிகளுக்கு தலைவி வேலை பார்க்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, நிமிர்ந்து நிற்கும் உழவர்களை கூனி குறுக செய்யாதே. ஏழை எளிய மக்களை கையேந்த வைக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நாடு தழுவிய போராட்டங்களை எண்ணி பார்த்து முடிவெடு, நிலைப்பாட்டை மாறிடு. ஆதரிக்காத, ஆதரிக்காத மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரிக்காத, ஆதரிக்காதே. ஒன்றுபடுவோம், குரல் கொடுப்போம், நிலம் காக்க போராடுவோம், விவசாய நலம் காக்க போராடுவோம். போராட்டம் இது போராட்டம், பாஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம். நன்றி.
நன்றி அன்சாரி அவர்களே. அடுத்தபடியாக அந்த கருப்பு சட்டங்களை எதிர்த்து கண்டன கோஷம் எழுப்ப நாகூர் நகர பொருளாளர் சாகுல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய சட்டங்களை திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம். விவசாய அடிமையாக்கும்.
கார்ப்பரேட் ஆதரவு சட்டங்களை எதிர்ப்போம். மோடியே மோடியே, கார்ப்பரேட் முதலாளிக்கு தரகு வேலை பார்க்காதே. போராட்டம் இது போராட்டம். மஜக முன்னெடுக்கும் போராட்டம். நன்றி.
அடுத்தபடியாக மாணவர் இந்தியாவுடைய மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் அசார் அவர்கள் கண்டன உரையை நிகழ்த்துவார்.
மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. மோடியே, மோடியே, உணவளிக்கும் விவசாயிகளின் வாயில் அரிசியை போடாது, வயிறெரிய விடாது. மோடியே, மோடியே, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்காது. ஒன்றுபடுவோம், குரல் கொடுப்போம், நிலம் காக்க போராடுவோம், விவசாயி நலன் காக்க போராடுவோம். போராட்டம் இது போராட்டம். மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம்.
நன்றி. மத்திய பாசிச பாஜக அரசின் கருப்பு சட்டங்களை எதிர்த்து மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றன. மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம். விவசாயிகளை அடிமையாக்கும் கார்பரேட் ஆதரவு சட்டங்களை எதிர்ப்போம், எதிர்ப்போம். மோடியே, மோடியே, உணவு அளிக்கும் விவசாயிகளின் வாயில் அரிசி போடாதே, வயிறு எரிய விடாதே. சிறு குறு விவசாயிகளுக்கு ஆபத்து, ஆபத்து. ரேஷன் கடைக்கு ஆபத்து, நெல் கொள்முதலுக்கு ஆபத்து. சின்ன சின்ன ஒன்றுபடுவோம், குரல் கொடுப்போம், நிலம் காக்க போராடுவோம். விவசாய நலம் காக்க போராடுவோம், போராடுவோம். போராட்டம் இது போராட்டம்.
மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம். இறுதியாக மாவட்ட துணை செயலாளர் முன்சி யூசுப் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம். விவசாயிகள் அடிமையாக்கும் கார்ப்பரேட் ஆதரவு சட்டங்களை எதிர்ப்போம், எதிர்ப்போம். மோடியே, மோடியே, உணவு அளிக்கும் விவசாயிகள் வாயில் அரிசியை போடாது, வயிறு எரிய விடாது. சிறு குறு விவசாயிகளுக்கு ஆபத்து, ஆபத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, நாடு தழுவிய போராட்டங்களை எண்ணி பார்த்து முடிவெடு, நிலைப்பாட்டை மாற்றிடு, ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. மூன்று வேளாண் சட்டங்களையும் ஆதரிக்காதே, ஆதரிக்காதே. ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம். நிலம் காக்க போராடுவோம், விவசாயி நலன் காக்க போராடுவோம். போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம். மஜக முன்னெடுக்கும் விவசாயிகளுக்கான போராட்டம்.
நன்றி. நன்றி உரை பாசத்துக்குரிய ஐடிவினுடைய மாவட்ட துணை செயலாளர் நிசாத் அவர்கள் நன்றி உரை கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வார்.
மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், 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 மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும். மனித நேய ஜனநாயக கட்சி சேவை அரசியல் மனசு.
மனிதநேய ஜனநாயக கட்சி, சேவை அரசியல் மனசாட்சி, எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி நமதனுக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி நமதனுக்கு. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் ஒன்றிய சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.